இந்த நம்ம சாப்பிட்றக்காரங்க வாங்கிட்டு போடா.
மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் இருநூத்தி ஐம்பத்தொம்போது மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் உதவி வழங்க
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி அவர்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வருகிறார்கள்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் சிவகாசி மேயர் அவர்களையும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சித்துறை சிறப்பிக்க உள்ள மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை துறை.
சிவராம சுப்பிரமணியன். இந்த காவல்துறையினர் அவங்க நிக்கிறவங்கள உட்கார வைங்க.
ஆறுமுகம், திரு சரவணன்,
போட்டோ எடுங்க. விடுங்க விடுங்க. ஐயோ, அதிகமாக பாடு கொடுத்துருங்க.
மகளிர் சுய குழுக்களுக்கு ஐம்பத்தஞ்சு லட்சத்திற்கான வங்கி கடன்.
ஒரு நிகழ்ச்சி என்று குறிப்பிட்டதற்கு காரணம், சமுதாயத்திலே காலங்காலமாக ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தவர்களெல்லாம் ஒருங்கிணைப்பது மாத்திரமல்ல, சமுதாயத்தோடு அவர்களை உள்ளிணைத்துக் கொள்வதும் மிக முக்கியமான ஒன்று என்ற சமுதாய கடமை உணர்ந்துதான் மாற்றுத்திறனாளிகள் என்று அடையாளம் கொண்டு காணப்பட்டிருக்கக்கூடிய இந்த பெருமக்களுக்கு சமுதாயத்தினுடைய பிற மக்கள் என்னென்ன வசதிகளெல்லாம் பெறுகிறார்கள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வசதிகளும் அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும். இந்த சமுதாயத்தில் யாரும் யாரையும் விட்டுவிட்டு போய்விடக்கூடாது. இது ஒருங்கிணைந்த உள்ளிணைந்த ஒரு சமுதாயமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலன்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசு மிகுந்த கவனத்தோடு மேற்கொண்டு வருகிறது.
காரணம், நமக்கு கிடைக்கக்கூடியது வெறும் சலுகை கிடையாது. மாவட்ட ஆட்சியர் மிக அருமையாக சொன்னார், நமக்கு கிடைக்கக்கூடியது சலுகை அல்ல, அது உங்களுடைய உரிமை என்கின்ற அந்த அங்கீகாரத்தை தந்ததுதான் திராவிட அரசுகளுடைய மிகப்பெரிய சாதனை என்று நான் சொல்லுவேன். எனவேதான் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள், ஒரு அரசாங்கம் நிலைத்திருக்கக்கூடிய வளர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய நீண்ட காலம் நிலைத்திருக்கக்கூடிய வளர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்றால் அந்த சமுதாயம் வளர வேண்டும். அந்த சமுதாயத்தின் மிக முக்கியமான பங்களிப்பாளராக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் போன்ற விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள், பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அரசு எப்போதும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக
ஒரு காலத்திலே மாற்றுத்திறனாளிகள் என்று சொன்னால் அலட்சியமாக பார்த்த ஒரு காலம் இருந்தது. உங்களை குறை சொல்லி அழைத்த ஒரு காலம் உண்டு. உங்களை உங்களுடைய இருக்கிற உடம்புல இருக்கிற அந்த ஊனத்தை குறை சொல்லி அழைத்த ஒரு காலமும் இருந்தது. அதையெல்லாம் மாற்றி உங்களுக்கு சமூகத்தில் ஒரு அங்கீகாரத்தை வழங்கியவர் மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர். உங்கள் அவர்தான் உங்களை எல்லாம் மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் வைத்து சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை உங்களுக்கு வழங்கினார்கள். இப்பொழுது ஆயிரம் ரூபாய் எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறோம். தகுதி இருக்க அத்தனை பேர் கொடுத்திருக்கிறோம். தகுதி இருந்து விடுபட்டு போயிருக்கும் என்று சொன்னால் இன்னும் இந்த முப்பதாம் தேதி வரைக்கும், வருகிற முப்பதாம் தேதி வரைக்கும் அதை இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு நாள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக நீங்கள் எல்லாம் அதை மறுபடியும் பதிவு செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு அது கிடைக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி வந்திருக்க அத்தனை பேரும் மனப்பூர்வமாக வாழ்க்கை எங்கள் வீட்டு உறவினர்கள் எங்களுடைய.